நீ என்றுமே ஒரு சக்கரவர்த்தியாக இருந்ததில்லை தனானந்தா. நீ இப்போது வெறும் அரச தர்மத்தை மட்டுமல்ல, நீ உன்னுடைய ஜாதி மற்றும் உன்னுடைய வர்க்கத்தை வெட்கப்பட வைத்து விட்டாய். உன்னிடம் ஒரு அவகாசம் இருந்தது. உன்னுடைய இனத்திற்காகவும் வர்க்கத்திற்காகவும் ஒரு நல்ல சமூகத்திற்காகவும் உதாரணமாக திகழும் அவகாசம் இருந்தது. ஆனால் இப்போது நீ வெறும் கலங்கத்தின் அடையாளமாக மட்டும்தான் இருக்கிறாய்.
இந்த யோசனை வயதில் குறைந்த, அனுபவத்தில் குறைந்த இந்த யுவன் பிலிப்பினுடையது. அமாத்தியரை விட இவன் வயதில் சிறியவன். கூறுங்கள், என் நீதியை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா? நாம் முடிவெடுத்தபடியே எந்த ரணநீதி சிறந்ததோ அதுதான் யுத்தத்துக்காக இருக்கும். அவரது ஆணைதான் செல்லும்.
இப்போது என் எதிரி என்னுடைய உண்மையான பலத்தை பற்றி அறிந்து கொள்வான். எவருமே கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத ஒரு அற்புத விஷயம் என்னிடம் இருக்கிறது. அக்னிமுகா, வா அக்னிமுகா, பிப்ளிவானின் முன்னாள் சேனை தலைவன், பிப்ளிவானின் சக்திரியர்களே, உங்கள் அனைவருக்கும் நினைவிருக்கிறதல்லவா? நான் உங்கள் அனைவருக்கும் உயிர் பிச்சை அளித்தேன். அதற்கு பதிலாக ஒரு காரியத்தை ஒப்படைத்தேன். நீங்கள் அனைவரும் எனக்காக இந்த தங்க சுரங்கத்திலிருந்து தங்க முத்திரைகள் உருவாக்க வேண்டும். அதனால் என் கஜானா தங்க முத்திரைகளால் நிறைந்திருக்க வேண்டும். அதனால் நீங்கள் அனைவரும் இங்கு ஹிரண்ய கர்ப்பத்தில் இந்த தங்க குண்டத்தில் எனக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
மகதத்திலிருந்து தொலைவில், மிக தொலைவில் உள்ளது. என்னுடைய இந்த தங்க இலங்கையிலிருந்து தனானந்தனின் கஜானாவை நிரப்புகிறீர்கள். இப்போது ஒரு மிக முக்கியமான விஷயத்தை கூறத்தான் வந்திருக்கிறேன். இன்றிலிருந்து நீங்கள் அனைவரும் ஓய்வு இல்லாமல் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து உங்கள் வேலையை செய்து கொண்டே இருக்க வேண்டும். எவ்வாறு காலம் தன் சுழற்சியை நிறுத்துவதில்லையோ அதே போல நீங்களும் உங்கள் செயலை நிறுத்தாமல் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நான் கட்டளையிடும் வரை ஒவ்வொருவரும் ஓய்வெடுக்காமல் வேலை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அனைவருக்கும் புரிகிறது அல்லவா?
மன்னியுங்கள் மகாராஜா, இவர்கள் அனைவரும் ஏற்கனவே தங்கள் சக்திக்கும் மேலாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உணவும் ஓய்வும் கூட சரியாக கிடைப்பதில்லை. இந்த நேரத்தை நீங்களும் பறித்துக் கொண்டால் தவறு நிகழ்ந்துவிடும். நீங்களே பார்க்கிறீர்களே மகாராஜா, மூன்று நாட்களாக அவனுக்கு காய்ச்சல் உள்ளது. இருந்தாலும் எந்த ஓய்வோ மருந்தோ எடுத்துக்கொள்ளாமல் அவன் வேலை செய்து கொண்டிருக்கிறான்.
அப்படியா? பிறகு எப்படி அவன் கால்களால் நின்று கொண்டிருக்கிறான், நீர் பருகுகின்றான்? அப்படியானால் இன்னும் பலம் இருக்கிறது தானே? இந்த பலம் என் கஜானாவை நிரப்புவதற்குத்தான் பயன்பட வேண்டும்.
ஆனால் மகாராஜா,
மகாராஜாவின் கட்டளைக்கு ஆனால் என்று பேசுகிறவனை அவனது அழிவுக்குத்தான் கொண்டு சேர்க்கும் அக்னிமுகா. நீங்கள் அனைவரும் எனக்கு கடன் பட்டிருக்கிறீர்கள். அந்த கடனை என் கஜானாவை நிரப்பித்தான் தீர்க்க வேண்டும். அதுவரை உங்கள் எவருக்கும் ஓய்வென்பதே கிடையாது. நீ என்ன கூறினாய் அக்னிமுகா? ஆம், சத்திரியர்கள் கடனை அடைக்காமல் மரணம் அடைவதில்லை என்றுதானே கூறினாய். அதனால் என்னுடைய தங்க கஜானாவை நிரப்புங்கள், உங்கள் கடனை அடையுங்கள், உங்களுடைய சத்திரிய தர்மத்தை நிறைவேற்றுங்கள்.
ஆனால் ஹுசூர், வந்தவன் உண்மையிலேயே உங்கள் நலன் கருதி என்றால் அவன் ஏன் ஓடிப்போனான்? ஏன் அவன் தன் முகத்தை காட்டவில்லை? அது சரி, அவன் யாராக இருக்கும்?
வந்தவன் எவனாக இருந்தாலும் சரி, நாம் மீண்டும் சந்திப்போம் என்று கூறினானே, என்னை காப்பாற்றியவன் எவரென்று அறிவது இப்போது நமக்கு அவசியமில்லை. அறிய வேண்டிய விஷயம் ஒன்றுதான், என்னை கொல்லும் திட்டத்தை தீட்டியது யார் என்று. எச்சரிக்கை! அனுப்பப்பட்ட நாகம் உங்கள் மேல் விஷத்தை கக்கி உயிரை குடிக்க வந்தது. விளைவு நம் முன்னால் இருக்கிறது. இவருடைய நீதியில் இருந்த விஷயத்தை நீங்களே புரிந்து கொண்டிருப்பீர்கள்.
அமாத்திய ராட்சசன் பின்னாலிருந்து தாக்குதல் என்பதை என்னால் சகித்துக் கொள்ளவே முடியாது. ஆனால் நான் நான் செலூகஸ், மெசடோனியாவின் அரசன். என்னை தாக்கினால் அதை என்னால் பொறுத்து கொள்ளவே முடியாது. மறைந்து தாக்கினால் மறைந்துதான் பதிலடி கிடைக்கும். தடியால் அடித்தால் தடியால் தான் அடிக்கப்படுவான். அந்த தாக்குதல் எப்படி இருக்கும் என்றால், சந்தேகம் நம்மேல் அல்ல, அந்த அமத்தியரால் அனுப்பப்பட்ட அந்த ஒருவன் மேல்தான் இருக்கும். அத்துடன் இப்போது தனானந்தனின் மிகப்பெரிய பகைவன் அந்த சாணக்கியன்தான்.
அவனை கொன்றுவிடுங்கள்.
ஜாக்கிரதை அமாத்தியரே.
நான் நினைத்திருந்தால் உங்கள் அனைவரையும் இந்த இடத்திலேயே கொன்றிருப்பேன். ஆனால் என்னுடைய உத்தேசம் உங்களை கொல்வதல்ல. உங்களை பின்தொடர்ந்து உங்களை அனுப்பியவனை நான் பார்க்க வேண்டும். பிறகுதான் என் திட்டத்தின் அடுத்தபடி ஆரம்பமாகும்.
என் முன்னால் நிற்கும் அனைத்து சிப்பாய்களே, உங்கள் திறமைகளை காட்டுங்கள். ஏனென்றால் நீங்கள்தான் முக்கியமான சிப்பாய்கள். அந்த பதினைந்து ராஜ்யத்தை நாம் கைப்பற்ற வேண்டும். என்னுடைய கனவை பூர்த்தி செய்ய வேண்டும். முன்னேறி செல்லுங்கள்.
மகாராஜா, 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 தவறு நடந்துவிட்டது, பிரச்சனை வந்துவிட்டது.
அமாத்தியரை கொன்றுவிட்டு நீங்கள் மகதத்திலிருந்து சென்று விட வேண்டும். இதைத்தானே நான் கூறினேன். நீங்கள் இங்கு என்ன செய்கிறீர்கள்?
நாங்கள் அமாத்தியரை கொன்றுவிட்டோம். ஆனால் அப்போது அங்கே தனானந்தனுடைய அடிமை வந்துவிட்டான்.
யார்? சந்திரகுப்தனா?
ஆம், அவன்தான். அவன் அமாத்தியரை காப்பாற்றிவிட்டான்.
அவன்தான் தனானந்தனுக்கு மிகவும் நெருக்கமானவன். நீங்கள் அனைவரும் நீங்கள் அனைவரும் என்னுடன் இருப்பதை அந்த அடிமை பார்த்து விட்டான். அவன் தனானந்தருக்கு கூறிவிடுவான், அமாத்தியரை கொல்லும் திட்டத்தை நான் தான் தீட்டினேன் என்று. இனி என்னுடன் தனானந்தனிடம் இருக்கும் நட்பு முடிந்து விட்டது. இப்போது என்னுடைய பதினைஞ்சு ராஜ்யத்தை ஆக்கிரமிக்கும் கனவு கனவாகத்தான் இருக்கும். இந்த பிரச்சனைக்கான தீர்வை நான் தான் காண வேண்டும். இனி என்னால் தனானந்தனிடம் பகமை காட்ட முடியாது.
மகாமாத்தியரே, உங்களின் நிலைமைக்கு யார் காரணம்?
தெரியவில்லை மகாராஜா, யார் செய்ததென்று.
மகாமாத்தியரே, சில நாட்களாக உங்களது செயலில் எனக்கு திருப்தி இல்லாமல் இருக்கிறது. மீண்டும் மீண்டும் என்னை நிராசை செய்து விட்டீர்கள். உங்கள் மீது தாக்குதல் நடந்திருக்கிறது. இதை நான் பெரிதாக எடுக்கவில்லை என்றால் அது மிகப்பெரிய தவறு. உங்களை தாக்க நினைத்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு அர்த்தம் தனானந்தனை தாக்க முயற்சி செய்கிறார்கள். எனக்கு பிடித்தவர்கள் மீது மீண்டும் மீண்டும் தாக்குதல் நடத்துவது யாராக இருக்கும்? முதலில் துர்தரா, பிறகு தாய், இப்போது இப்போது என் அன்பிற்குரிய மகா மாத்தியர். என் கண் முன்னே இருந்து கொண்டே எனக்கு தெரியாமல் இப்படி தாக்குதல் நடத்துவது யார்? அடிமையே, மகாமாத்தியரை யாரோ தாக்க வந்ததாகவும் அவரை காப்பாற்றிவிட்டு அவரை தாக்க வந்தவர்களை துரத்தி சென்றதாகவும் கூறினார். கூறு, அவர்களை அனுப்பியது யார்?
மகாராஜா,
எச்சரிக்கை! அரசர் செல்யூகஸ் வந்து கொண்டிருக்கிறார்.
ஓ, எனது அருமை நண்பர் செல்யூக்கஸ் வந்திருக்கிறார். திடீரென நீங்கள் இங்கு வர காரணம் என்ன செல்யூக்கஸ்?
அமாத்தியர் மீது தாக்குதல் நடத்தியதாக கேள்விப்பட்டேன். அதை பற்றி நண்பரிடம் விசாரிக்கலாம் என்று வந்தேன். உங்களுக்கு எந்த உதவியாவது எந்த உதவியானாலும் தேவையாக இருந்தால் என்னிடம் சொல்லுங்கள். நாம் இருவரும் இதுவரை நண்பர்கள். அமாத்தியர் மீது தாக்குதல் என்றால் உங்கள் மீது தாக்குதல் என்ற அர்த்தம். யார் அந்த குற்றவாளி?
அது யாராக இருந்தாலும் சரி, அவன் ஒரு முட்டாள்தான் செல்யூக்கஸ். ஏனென்றால் என் அருமை அடிமை சந்திரகுப்தன் அவர்களை பின்தொடர்ந்து சென்றிருக்கிறார். அது யார் என்று இப்போதுதான் அவன் கூறுவதாக இருந்தான். கூறு சந்திரகுப்தா, யார் அது?
மகாராஜா,
இவன் உங்களுக்கு நெருக்கமானவனாக இருக்கலாம், ஆனால் ஒரு அடிமை, அதோடு ஒரு பாலகன். அளவுக்கு மீறி இவனை நம்புவது நல்லதல்ல. தான் செய்வது அவனுக்கே புரியாது.
உங்கள் பாலகனால் யுத்தத்தின் ரணநீதியை உருவாக்க முடியுமானால் எங்கள் மகதத்தின் பாலகன் கொலைகாரனை பின்தொடர்ந்து அவனை பிடிக்க மாட்டானா என்ன? சொல்லுங்கள் செல்யூக்கஸ்.
மகாமாத்தியரின் இந்த பேச்சை ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும் செல். ஏனென்றால் இவன் எத்தனையோ முறை தன்னை நிரூபித்து விட்டான். என் அருமை அடிமையே, கூறு, அவர்கள் யார்?
மகாராஜா, அந்த கொலைகாரன் சாணக்கியரின் சிஷ்யன்தான். அவனுடைய சிகை, அவன் வஸ்திரம் பார்த்து இது தெரிந்தது.
நான் தான் அமாத்தியரை கொல்ல திட்டமிட்டேன் என்பது இந்த அடிமைக்கு தெரியும். பிறகு இந்த அடிமை ஏன் என் பெயரை கூறவில்லை?
மகாராஜா, நாம் அந்த சாணக்கியரை சிறைப்பிடித்து வைத்திருக்கிறோம். அதற்கு பழி வாங்க வேண்டும் என்பதற்காக அவருடைய சிஷ்யர்கள் அமாத்தியரை இப்படி தாக்கியிருக்கலாம். அவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ள நான் அவர்களை பின்தொடர்ந்து சென்றேன். என்னை மன்னித்து விடுங்கள் மகாராஜா, அவர்கள் தப்பித்து விட்டார்கள்.
மன்னித்துவிடு செல்யூகஸ், எனக்கு உன்னுடைய எந்த உதவியும் இப்போது தேவையில்லை. எந்த கொலைகாரர்களை பற்றி இந்த அடிமை கூறுகிறானோ அவர்களது குரு என்னுடைய சிறைச்சாலையில் கைதியாக இருக்கிறார். அதனால் இந்த விஷயத்தை நானே பார்த்துக் கொள்கிறேன். உன்னுடைய நல்ல எண்ணத்திற்கும் உன்னுடைய இந்த உதவிக்கும் மிக்க மிக்க நன்றி. இப்போது நீ செல்லலாம். பதினைந்து ராஜ்யங்களை நாம் எப்படி ஆள்வது என்பதை பற்றி திட்டம் தீட்டிக் கொண்டே இரு. அடிமையே, நீ என்னுடன் வா. நம்முடைய அடுத்த திட்டம் என்ன என்று நான் உனக்கு கூறுகிறேன்.
சரி மகாராஜா.
அடிமையே, நீ உன் செயல்களால் என்னை மகிழ்வித்துக் கொண்டே இருக்கிறாய். ஆனால் இம்முறை நீ சாணக்கியனின் பிடிவாதத்தை முறியடிக்க உன்னால் முடியவில்லையே. அவருடைய மன எண்ணத்தில் என்ன ஓடுகிறது என்பதை உன்னால் பார்க்க முடிகிறது. அவர் தனத்தை எங்கு வைத்திருக்கிறார் என்று உனக்கு தெரிகிறது என்றும் கூறினாய். இருப்பினும் இதுவரையில் நீ அந்த விஷயத்தை செய்து முடிக்கவில்லையே. அதனால் இம்முறை நீ அவனிடம் பேசும்போது நான் பக்கத்து அறையில் இருந்து கொண்டு உங்களுடைய பேச்சுவார்த்தைகளை கேட்பது என்று முடிவெடுத்திருக்கிறேன். இதில் மாற்றம் ஏதும் இல்லை. அத்துடன் இன்னொன்றும் முடிவு செய்யப் போகிறேன். உன்னுடைய பேச்சு எந்த இடத்தில் சந்தேகத்தை வர வைக்கிறது என்று.
உத்தரவு மகாராஜா.
உம் இம்முறை நானும் பார்க்கத்தான் போகிறேன். அந்த சாணக்கியன் வாயிலிருந்து உண்மையை நீ எவ்வாறு கக்க வைக்கிறாய் என்று. அது மட்டும் இல்லாமல் நீ எப்படி வேலை செய்கிறாய் என்றும் பார்க்கப் போகிறேன்.
என்னை நன்றாக பாருங்கள் பிராமணனே. தனானந்தன் இந்த சுவற்றுக்கு பின்னால் நின்று கொண்டு நாம் பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கிறான். நான் நீங்கள் வெளியில் செல்வதற்கு காரணத்தை ஆரம்பித்து விட்டேன். நான் செல்யூகஸின் மீது ஆக்கிரமிப்பு நடத்தினேன். அதற்கான சாட்சியும் வைத்தேன். ஆனால் அந்த ஆக்கிரமிப்பு அமாத்தியரின் மூலம் நடந்தது. அந்த செல்யூகஸ் தன்னுடைய பழியை தீர்த்து கொள்வதற்காக அந்த அமாத்தியரின் மீது ஆக்கிரமிப்பு செய்தான். அப்போது நான் தான் ஆபத்திலிருந்து அவரை காப்பாற்றினேன். பிறகு செல்யூகஸ் பற்றிய உண்மையை நான் தனானந்தனிடம் கூறாமல் மறைத்து விட்டேன். அப்போதுதான் அவனுடைய நம்பிக்கையை பெற்று அவனோடு என்னால் கைகோர்த்து கொள்ள முடியும்.
செல்யூக்கஸ் உன்னிடம் என்ன கூறினான்?
இதுவரை எதுவும் இல்லை.
ஆனால் எனக்கு நம்பிக்கை உள்ளது. என்னுடைய திட்டம் நிச்சயம் வெற்றி பெறும்.
உடனே கேட்க ஆரம்பி அடிமையே. உன்னைப் போல பெரிய பெரிய விஷயங்களை எவரும் பேசவே முடியாது. ஆனால் எப்போது உன் பேச்சை கேட்க ஆவலாக இருக்கிறேன். நீ மௌனமாக இருந்து கொண்டிருக்கிறாய்.
என்னால் உங்களின் இந்த நிலையை இனியும் பார்க்க முடியாது ஆச்சாரியரே. நான் விரைவாக இங்கிருந்து உங்களை வெளியில் அழைத்து செல்வேன்.
என்ன பதில் இது?
உங்களுக்கு என்னை விட பிடிவாதம் அதிகம்.
சென்று செல்யூக்கஸின் தகவலுக்காக காத்துக் கொண்டிரு.
இப்போது நான் இந்த இடத்தை விட்டு செல்கிறேன். ஆனால் கூடிய சீக்கிரம் உன்னுடைய மௌனத்தை நான் உடைக்கப் போகிறேன். முடியை முடியாமல் இருக்கும் பிராமணனே.
இதுதான் உன்னுடைய திட்டமா? நீ உள்ளே சென்றாய், நீ மௌனமாக இருந்தாய், அவனும் மௌனமாக இருந்தான். இருவரும் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. இவ்வளவு நேரம் எனக்கு ம் மட்டும்தான் கேட்டது. உங்கள் இருவருக்கும் இடையில் மௌன போட்டி ஏதாவது நடந்ததா என்ன?
மகாராஜா, சற்று பொறுமையாக இருங்கள். அந்த பிராமணரின் மௌனத்தை உடைப்பதற்காகத்தான் நானும் அங்கு மௌனமாக இருந்தேன். அதை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் அவர் பிடிவாதமாக உள்ளார்.
அவன் பிடிவாதமாக இருக்கிறான் என்றால் உன்னிடம்தான் இந்த வாள் இருந்தது அல்லவா? இதை அவன் மீது வைத்திருந்தால் அவன் பிடிவாதம் பிடித்திருக்க மாட்டான். நீ ஏன் இதை உபயோகிக்கவில்லை?
மகாராஜா, அந்த பிராமணன் எதற்கெல்லாம் அடங்குபவராக இருந்தால் நான் எப்போதோ அவரை அடக்கி வைத்திருப்பேன். ஆகையால் என்னுடைய போக்கிலேயே என்னை வேலை செய்ய விடுங்கள் மகாராஜா. ஆனால் எனக்கு எப்போது இந்த வேலையை செய்ய முடியாது என்று தோன்றுகிறதோ அப்போது இந்த வாளை கொண்டு நீங்கள்.
மகாராஜா, அம்மாவுக்கு நினைவு வந்துவிட்டது.
என்ன? ஏன் நின்று கொண்டிருக்கிறாய்? என்னுடன் வா. தாயின் மீது தாக்குதல் செய்தது யார் என்பதை இப்போது நாம் தெரிந்து கொள்ளலாம்.
உலகத்தின் மிக கொடூரமான தாக்குதல் எதனால் உண்டாகிறது தெரியுமா? நமது நாவால்தான், நமது வார்த்தைகளால் தான். ஏனென்றால் ஆயுதங்களை வைத்து தாக்கினால் ஒன்று நமது எதிரி மரணித்து விடுவான் அல்லது பாதிக்கப்படுவான். ஆனால் நமது கடுமையான வார்த்தைகளை பிரயோகித்தால் எதிரி மரணிக்க மாட்டான். ஆனால் அவன் மனதிற்குள் பழிவாங்கும் எண்ணம் என்னும் அரக்கன் விழித்துக் கொள்வான். அது நமக்கு மிகப்பெரிய ஆபத்தாகிவிடும். அதனால் கோபத்தில் கூட நமது நாவின் கட்டுப்பாட்டை நாம் இழந்துவிடக்கூடாது. நீதி என்னுடையது, நியதி உங்களுடையது.